அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு sani vakra peyarchi சிம்மராசி. சனி வக்ரமடைகிறதுனால என்னென்ன விஷயங்கள் நடக்கும், உங்கள் வாழ்க்கை மாறுமா மாறாதா, எல்லாமே இந்த பதிவில் பார்க்கலாம். காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சிம்ம ராசி, உங்கள் ராசி அதிபதி சூரியன். சனி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 6 மற்றும் 7ஆம் அதிபதியாக வருவார். அப்புறம் இவர் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து 7ஆம் இடத்துல கலத்தர் ஸ்தானத்தில் சொந்த வீட்டில் கும்ப ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருக்காங்க. வர ஜூன் மாதம் 29ஆம் தேதி சனி வக்ரமடைவார். உங்களுக்கு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 4.5 மாதம் காலம், சரிங்களா? 4.5 மாதம் சனி வக்ர நிலையில் தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நேர்கதியில் வரும். இந்த 4.5 மாதம் என்னென்ன விஷயங்கள் நடக்கும், சிம்மராசி நேயர்களோட வாழ்க்கை மாறுமா மாறாதா, நீங்கள் என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். பொதுவாகவே வந்து பாருங்கள், சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. ஏன்னா சூரியன் வந்து ஒளி கிரகம், சனி வந்து இருள் கிரகம். இப்போ சிம்மராசிக்கு வந்து சனி 6 மற்றும் 7ஆம் அதிபதியாக வருவார். அவர் 7ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசி பார்க்குறார். கேது வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். ராகு 8ஆம் இடத்துல இருக்காங்க. குரு 10ஆம் இடத்துல இருக்காங்க. இதுதான் வருட கிரகங்களுக்கு உண்டான அமைப்பு. இந்த அமைப்பு வருட கிரகங்கள் இந்தந்த அமைப்பில் இருக்கிறனால என்னென்னலாம் நடக்கும்னு நம்ம பார்க்கலாம். சனி வந்து பாருங்கள், இருக்கிறதுல மெதுவான கிரகம், மந்தமான கிரகம், ஒரு ஸ்லோவான கிரகம் சனி. இப்போ ஒரு வக்ரம் அடையிறனால அவர் வேகமாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். இயல்புக்கு மீறிய இயல்புக்கு மாறான விஷயங்களை சனி கொடுக்க போகிறாருன்னு அர்த்தம். இப்போ இந்த மந்தமான கிரகம் ஸ்பீடாக செயல்பட போகிறாருன்னு அர்த்தம். இது இந்த ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கும். வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க சிம்மராசினியர்கள், வேலை கிடைக்கல, முன்னேற்றம் இல்லை, வளர்ச்சிக்காக ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் எந்த ஒரு வளர்ச்சியும் உங்களுக்கு இல்லை, தோல்வி மேலே தோல்வியாக தான் இருக்குது. மந்தமாக ஃபீல் பண்ணுவீங்க, உடம்பு அடித்து போட்ட மாதிரி இருக்கும், டயர்டாக இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த காலகட்டங்கள் பாருங்கள், சனி வக்கரம் அடையிறனால 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்துலேருந்து வக்கரம் அடையிறனால வேலை உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. சரி, நல்ல வேலை கிடச்சிரும் உங்களுக்கு. வேலையில் மாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். உடல் ஆரோக்கியத்து விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? ஏன்னா ராசி சனி பார்த்துட்டு இருக்கார், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன விஷயங்களில் குழப்பமாக இருக்கும், யாரையும் நம்பாமல் இருங்க. முடிவெடுக்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு 4-5 தடவை யோசிச்சு முடிவெடுங்க, அவசர முடிவு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா சனிங்கிறது ஒரு இருள் கிரகம், இருட்டுக்குண்டான கிரகம் சனி, மந்தமான கிரகம்.
சுறுசுறுப்பாக செயல்பட முடியாதுங்க. அந்த ஸ்லோ பண்ணிடுவார் சனி. ஏன்னா ராசி பார்க்குற சனி அப்படி தான் இருக்கும். சரிங்களா? ஆனால் அவர் வக்கரமாகறனால அந்த 7ஆம் இடத்துக்கு உண்டான பலனும் 6ஆம் இடத்துக்கு உண்டான பலனும் கொஞ்சம் வேகமாக இருக்கும். 6ஆம் இடங்கிறது என்ன? வேலை, கடன், நோய், எதிரி, இதெல்லாமே இந்த 6ஆம் இடம் தான். அந்த 6ஆம் அதிபதி சனி 7ஆம் இடத்துல இருக்கனால வேலை கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். வேகமாக கிடைக்கும் உங்களுக்கு, ஸ்பீடாக உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு 3 மாதம் 4 மாதம்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்குலாம் வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கெல்லாம் ஜூன் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. 7ஆம் இடங்கிறது கலத்திரஸ்தானம். அந்த இடத்துல இருந்து சனி வக்கரம் அடையிறனால திருமணம் ஆகாமல் இருக்க சிம்மராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள், இந்த 4.5 மாத காலகட்டங்களில் திருமணம் நடந்துடும். சரிங்களா? ஆனால் கூட்டுத்தொழில் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா 7ஆம் அதிபதி சனி அவர் வக்கரம் அடையிறனால வேக வேகமாக செயல்படுறதுனால வேக வேகமாக செயல்பட வைப்பார் சனி. கூட்டுத்தொழில் ஆரம்பிக்கிறேன், முதலீடு போடுறேன், பணத்தை போடுறேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய் லாக் பண்ண வச்சிருவார். கவனமாக இருங்க. முக்கியமாக சொல்லப்போனால் கணவன் மனைவியோட ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நீங்கள் சிம்மராசியாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவனோ அல்ல மனைவியோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஒரு சில பேர்த்துக்கு கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். ஏன்னா 7ல் சனி வந்துட்டாலே மனக்கசப்பு கொடுத்துரும். அது வக்கரமடைகிறனால புரிஞ்சுக்க மாட்டாங்க. நீங்கள் சிம்மராசியாக இருக்கீங்க, உங்கள் கணவனோ இல்லை மனைவியோ உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. இந்த மாதிரி விஷயங்கள் சனி கொடுப்பாரு, கவனமாக இருக்கணும். சரிங்களா? நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க, யாரையும் நம்பிடாதீங்க. ஏன்னா சனி வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லவங்களாக தெரிவாங்க. கடைசியில் அவங்க அவங்கள ஏமாற்றிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த 4.5 மாத காலகட்டங்களில் கவனமாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவசர முடிவு எடுக்காமல் இருங்க. கிடச்ச வரன், இந்த வரன் தான் நம்மளுக்கு வந்திருக்கு, இதை தான் நம்ம கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மைண்டெல்லாம் வரும். கவனமாக இருக்கணும். சரிங்களா? என்ன உங்களுக்கு தேடி வருதோ அதை நீங்கள் அந்த வரனே உங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நல்ல ஜாதகம் பார்த்து நல்ல பொருத்தம் வருதா, பொருத்தம் இருக்கான்னு பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். ஏன்னா 7ஆம் அதிபதி சனி வக்கரமாக ஆகிறனால வேக வேகமாக திருமணம் பண்ணிடுவீங்க. வேக வேகமாக நிச்சயம் பண்ணுறது, வேக வேகமாக திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். வர்றதை நீங்கள் ஏற்றுக்காமல் அதை வர்றதை வந்து அவளை ஏற்றுக்காதீங்க. அதை டீட்டெயிலாக செக் பண்ணுங்கள். சரிங்களா? நல்ல ஜாதகமாக அவன் நல்லா வரணும், ஃபேமிலி பேக்ரவுண்ட் நல்லா இருக்கா, இதில் பார்த்து நீங்கள் முடிவெடுங்க. சரிங்களா? ஏன்னா ராசிக்கு 7ல் இருக்க சனி வேக வேகமாக முடிவெடுக்க வைப்பார். வேக வேகமாக சில விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமண விஷயத்தில் கூட்டுத்தொழில் பண்ணுறவங்க கவனமாக இருங்க. கணவன் மனைவி விஷயத்தில் கவனமாக இருங்க. நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு 10ல் குரு இருக்கார், தொழில் அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை கிடையாதுங்க. ஏன்னா 2ஆம் இடத்தை பார்க்குறார். தொழிலில் முன்னேற்றம், வளர்ச்சி அதெல்லாம் உங்களுக்கு இருந்துடும், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை போடுறது, முதலீடு போடுறது, கூட்டுத்தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கவனமாக இருக்கணும் சிம்மராசி நேயர்கள். சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு கேட்ட கடன் கிடச்சிரும். இந்த காலகட்டங்களில், இந்த 4.5 மாத காலகட்டங்களில் கேட்ட கடன் கிடைக்கும். கேட்ட உதவிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துடும். நல்ல வேலை கிடைக்கும். வேலையில் இடமாற்றம், ப்ரொமோஷன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்துடும்.
அதெல்லாம் உங்களுக்கு தடங்கள் வராது. ஏன்னா உங்களுக்கு குரு உங்களுக்கு ராசிக்கு பாருங்கள் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. குரு உங்கள் ராசிக்கு வந்து 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள் 6ஆம் இடத்தை மகர ராசி பார்க்குறாரு. அப்போ நல்ல வேலை கிடச்சிரும், வேலையில் இடமாற்றம், ப்ரொமோஷன், இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். 4ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, அதாவது விருச்சிக ராசி பார்க்குறனால இந்த காலகட்டங்களில் வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், இடம் வாங்கலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடங்கள் வராது. உங்களுக்கு இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். உங்களுக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடச்சிரும், வேலையில் இடமாற்றம், இதெல்லாம் உங்களுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உங்களுக்கு இருக்குது. சரிங்களா? பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க பாருங்கள், நல்லவங்களாக இருப்பீங்க, கட் அண்ட் ரைட்டாக நடந்துக்குவீங்க, யாரும் ஏமாற்ற மாட்டீங்க, மனசாட்சிப்படி நடப்பீங்க, கோவக்காரங்களாக இருப்பீங்க. கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் கோவப்படுவீங்க, ஆனால் நியாயமாக இருக்கும் அந்த கோவம். ஈவு இறக்கம், அன்பு, பாசம் இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சூரியன்கிறது பார்த்திங்கன்னா அடுத்தவங்களை வழி நடத்துகிற கிரகம். நீங்கள் அடுத்தவங்களை வழி நடத்தணும்னு நினைப்பீங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைப்பீங்க. இதெல்லாமே சிம்மராசிக்காரங்களோட கேரக்டர். அதனால் யார்கிட்டையும் நம்பாமல் இருங்க, கவனமாக இருக்கணும். 7ல் இருக்க சனி நண்பர்கள் விஷயத்தில், கூட்டுத்தொழில் விஷயத்தில், கணவன் மனைவி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி ஏமாந்து பணத்தை போட்டு முதலீடு போட்டு ஏமாந்துடாதீங்க. சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்குன்னு பாருங்கள், ragu kethu எங்கே இருக்காங்கன்னு பாருங்கள், குரு சுபகிரகங்கள் குரு சுக்கிரன் இந்த கிரகங்கள்ல எங்கே இருக்குது, என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, என்ன ஏஜில் இருக்கீங்க, நீங்கள் நல்லதை இந்த பிறவியில் நீங்கள் நல்லதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, கெட்டதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்களா, நல்ல கர்மா கெட்ட கர்மான்னு சொல்லுவாங்க, குட் கர்மா அட் பேட் கர்மான்னு சொல்லுவாங்க. என்ன கர்மாவில் இருக்கீங்க, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும், நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, எப்போ உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சு காமிக்க போகிறீங்க. ஏன்னா ஒரு சில பேரில் அசிங்கமானப்பட்டிருக்கீங்க சிம்மராசி நேயர்கள், சொந்தக்காரங்க முன்னாடி நண்பர்கள் முன்னாடியில் அசிங்கமானப்பட்டவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. இனிமேல் உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், இது எல்லாமே அவங்கவுங்க பிறப்பு ஜாதகம், அவங்கவுங்க தனிப்பட்ட ஜாதகம், பர்சனல் ஹாரோஸ்கோப் பார்த்தா தான் நம்ம டீட்டெயிலாக துல்லியமாக நம்ம சொல்ல முடியும். உங்கள் ஜாதகம் பாருங்கள், உங்கள் பிறப்பு ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம் பாருங்கள், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? உங்கள் பிறப்பு ஜாதகம் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் என்னென்னலாம் நடக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். நல்லது நடக்கக்கூடிய காலகட்டங்களில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கெட்டது நடக்கும்போது எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், இது எல்லாமே நம்ம அக்யூரேட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிஸ்னஸ் பண்ணலாமா வேண்டாமா, வேலைக்கு போகணுமா, இல்லை பிஸ்னஸ் தான் பண்ணணுமா, கூட்டுத்தொழில் பண்ணலாமா வேண்டாமா, அது வெளிநாடு போகலாமா வேண்டாமா, எப்போ வெளிநாடு போவீங்க, இல்லை உள்நாட்டில் தான் செட்டில் ஆவீங்களா, புத்திர பாக்கியம் எப்போ கிடைக்கும், திருமணம் ஆனவர்களுக்கு இரண்டாம் திருமணம் எப்போ சக்ஸஸ் ஆகும், ஏன்னா ஒரு சில பேரில் பிரிஞ்சிருக்கீங்க, இல்லை திருமணமே ஆகாமல் இருக்கவங்களுக்கு எப்போ திருமணம் நடக்கும், உங்களோட அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உங்களுக்கு பதில் கிடச்சிரும். சரிங்களா? உங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா பார்த்துக்குங்க. நம்ம எல்லாமே A to Z எல்லாமே பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம்.
மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.